அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன பதிவுகள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, முக்கியமாக அவங்க என்ன விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியங்கள்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த 7 நாட்களில் அவங்க ராசியில் என்னென்ன கிரகங்கள்லாம் பயணம் செய்து அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் அவங்க அடைய போகிறாங்க என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓ முருகா போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணிடுங்க. நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும் போது நிச்சயமாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அந்த முருகப்பெருமான் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபேஸ்புக்கில் யூடியூப்பில் வரக்கூடிய ராசி பலன்கள் எல்லாருமே பொதுப்படையான ராசி பலன்கள் மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுமா, அதுவும் பிரபல ஜோதிடர்கிட்ட பார்க்கணுமா, அதுவும் ஆக்டர்ஸ்க்கு, அதுவும் இல்லாமல் பொலிட்டிக்கலாக அதாவது அரசியல்வாதிகளுக்கு பார்க்கக்கூடியவங்ககிட்ட பார்க்கணுமா, கட்டாயம் இவங்களுக்கு கால் பண்ணுங்கள். இவர் பிரபல ஜோதிடர் பவன் நம்பூதிரி. நிறைய அரசியல்வாதிகளுக்கும் நடிகர்களுக்கும் ஜோதிடம் பார்ப்பவர். 200க்கும் மேற்பட்ட ஜோதிடர்களுடைய ஆசான் அப்படின்னே சொல்லலாம்.
திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை பார்ப்பதால் சூரியன் மேச ராசியில இருக்காரு, செவ்வாய் மீன ராசியில இருக்காரு, புதன் வக்ரகதியில மீன ராசியில இருக்காரு, மேஷத்துல குரு சஞ்சரிக்கிறாரு. 1ஆம் தேதி அன்று ரிஷபத்திற்கு செல்ல போறாரு. சுக்கிரன் மேச ராசியில் சஞ்சரித்து வராரு. அது மட்டும் இல்லாம எப்பொழுதும் போலவே கும்பத்தில் சனியும் மீனத்தில் ராகுவும் கன்னியில் கேதுவும் கிரகங்கள் சஞ்சரித்து கொண்டு வருது. மேலும் இந்த வாரத்துல வேறு கிரக மாற்றங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் சந்திர பகவான் இந்த வாரம் விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம் ஆகிய ராசிகளை பயணம் செஞ்சிட்ருக்காரு. மீனம், மேஷம், ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிக்காரங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பு இவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வாரம் கிரகங்களின் சஞ்சாரம் மற்றும் கூட்டணி பார்வையாளர் கன்னி ராசி அன்பர்கள் அனைவருக்குமே என்ன மாதிரி மாற்றங்கள்லாம் இந்த 7 நாட்கள் தரப்போகுது, மேலும் அவங்களுடைய ராசி அதிபதி யார் என்பதை பற்றியும் முழுமையாக இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அறிவுத்திறனை அள்ளித்தரக்கூடிய புதன் அவரை தான் அதிபதியாக பெற்றிருக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. மேலும் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு இந்த 7 நாட்களில் 8ஆம் இடத்துல அமர போகிறாருங்க. இதனால் கூட இருந்தே உங்களை கெடுக்க நினைத்த உறவுகளின் உள்நோக்கத்தை இந்த வாரத்தில் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்வீங்க.
அதாவது உங்களுக்கு நன்மை செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட உங்களுடைய சொந்த பந்தங்களே நீங்களும் வந்து அவங்க நல்லவங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு அவங்க சொல்கிற விஷயங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருப்பீங்க. ஆனால் அவங்க உங்களுக்கு கெட்டது தான் நினைக்கிறாங்க. அந்த விஷயத்தை வந்து நீங்கள் இந்த 7 நாட்களில் கண்டிப்பாக புரிய முடியும். அது யாரால் புரிஞ்சிக்க முடியும்னா சூரிய பகவான் 8ஆம் இடத்துல அமர்வதால் இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் இந்த 7 நாட்களில் புரிஞ்சுக்குவீங்க. புரிஞ்சிட்டு அந்த தவறை நீங்கள் திருத்திக்கவும் முயற்சி செய்வீங்க. அதே போல் அவர்களிடம் இருந்து விலகி இருந்துப்பீங்க. மேலும் சந்திரனோட இடப்பெயர்ச்சி கூட அவ்வளவு சாதகமாக உங்களுக்கு இல்லைங்க. அதனால் எந்த ஒரு செயலை செய்தாலுமே கவனமோடு செய்வது நல்லது. முதலீட்டுக்கு தகுந்த வருமானம் கிடைப்பது சற்று சிரமமாக இருக்கும். நீங்கள் அதிக அளவில் முதலீடு செஞ்சுருப்பீங்க, ஆனால் உங்களுக்கு வர வேண்டிய அமௌண்ட் வந்து கம்மியாக தான் கிடைக்கும். அதே போல் செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் வந்து இந்த 7 நாட்களில் வந்து 7ஆம் இடத்துல அமர்றாரு. அதனால் உங்களுடைய ஆன்லைன் வர்த்தகங்கள் அவ்வளவு சாதகமாக அமையாது அப்படின்னு சொல்கிறாங்க. போட்டி பந்தயங்களில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஏதாவது போட்டி பந்தயங்களில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா அதில் ரொம்ப ரொம்ப நீங்கள் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. நில விற்பனை சுணக்கமாகவே நடக்கும். புதன் பகவான் வந்து இந்த 7 நாட்களில் உங்கள் ராசியில் 7ஆம் இடத்துல தான் அமர்றாரு. இதனால் புதிய வேலை தேடி இருப்பவங்களுக்கு அதற்கேற்றாற் போல நல்ல வேலைகள் கிடைக்கும். மேலும் அரசாங்கத்தில் பதவி உயர்வு கிடைக்கப்பெறும். அது மட்டும் இல்லாமல் நடைபாதை வியாபாரிகள் சிறப்பான பலன்களை இந்த 7 நாட்களில் அடைவார்கள். மேலும் குரு பகவான் உங்கள் ராசியில் 8 மற்றும் 9ஆம் இடத்துல இந்த 7 நாட்களில் இருப்பதால் தள்ளி போன திருமணங்களை மிகவும் நேர்மையாக நேர்த்தியாகவும் நீங்கள் நடத்தி காட்டுவீங்க. பிள்ளை பாக்கியம் கிடைத்து நீண்ட கால ஏக்கத்தில் இருந்த சில தம்பதிகள் விடுபடுவார்கள். சுக்கிர பகவான் உங்கள் ராசியில் 8ஆம் இடத்துல இந்த 7 நாட்களை இருக்க போவதால வாக்கு சாதுர்த்தியத்தால் வியாபாரத்துல மிக முன்னேற்றம் பார்ப்பீங்க. கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு பிரபலமானவார்கள். மேலும் சனி பகவான் உங்கள் ராசியில் வந்து இந்த 7 நாட்களில் 6ஆம் இடத்துல இருக்க போறாரு. இதனால கல்விக்காக அதிக செலவு செய்வீங்க. தாய் வழி சொத்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இதனால உங்களுக்கு இருக்க போதுங்க. மேலும் ராகு பகவான் வந்து உங்கள் ராசியில வந்து இந்த 7 நாட்களில் 7ஆம் இடத்துல தான் இருக்க போறாரு. இதனால எவ்வளவுதான் இணக்கம் நடந்தாலுமே குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் தாண்டவம் ஆடும். மேலும் கேது பகவான் உங்கள் ராசியில் 1ஆம் இடத்துல இந்த 7 நாட்களில் இருக்க போவதால யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. வாக்கு கொடுத்தால் கண்டிப்பாக அதை காப்பாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் வாக்கு கொடுத்தாலும் சரி, ஜாமீன் கையெழுத்து போட்டாலும் சரி, பல முறை யோசித்து நீங்கள் இதை செயல்படுத்துவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பதிவுகள்லாம் பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, கன்னிராசி என்பவர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அவங்க என்ன விஷயங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும், அது மட்டும் இல்லாமல் அவங்க இந்த 7 நாட்களில் முக்கியமாக என்ன விஷயங்கள்லாம் செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றி தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிட்ருக்கோம். இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டதெல்லாம் நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தை மறக்காமல் 3 முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த தருணத்தில் அந்த முருகப்பெருமானை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது நிச்சயமாக நீங்கள் உங்கள் மனதில் நினைத்த அந்த ஒரு விஷயத்தை அவர் கூடிய விரைவில் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள்.
அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. கன்னிராசியில் வந்து உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்கள்னு சொல்லிட்டு நட்சத்திரங்கள் இருக்குது. இருக்க நிலையை பொறுத்தவரையில் ராசியில் வந்து கேது பகவானும், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரனும், ராண ருண ரோகஸ்தானத்தில் சனியும், களத்திர ஸ்தானத்தில் சுக்கிரன் புதன் ராகு செவ்வாயும், அஸ்தமஸ்தானத்தில் சூரியன் குருவும் கிரக நிலைகள் உங்களுடைய ராசியில் அமையப்பட்டிருக்கு. மேலும் 25/4/2024 அன்று சுக்கிர பகவான் வந்து களத்திர ஸ்தானத்தில் இருந்து அஸ்தமஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. அதுக்கப்புறம் 1ஆம் தேதிக்கு தான் குரு பகவான் அஸ்தமஸ்தானத்தில் இருந்து பாகிஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் இந்த வாரம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா பணவரவு சற்று தூக்கலாக இருக்கும். விருப்பமானவர்களை சந்தித்து உரையாடி நீங்கள் ரொம்பவே மகிழ்ச்சிகரமாக காணப்படுவீங்க. மன துணிவு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு காரியத்தையும் துணிவோடு நீங்கள் செய்து அதில் நன்மையும் அடைவீங்க. போட்டி பந்தயங்களில் ஈடுபடுவதை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. மேலும் உங்கள் வாக்கு வன்மையை அதிகரிக்கும். வெளிநாடு பயணம் செல்வதற்கான முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவங்களுக்கு எதிர்பார்த்த லாபங்கள் நிச்சயமாக கிடைக்குங்க. பங்குதாரர்கள் உங்களுக்கு அனுசரணையாக இருப்பாங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு கோவப்படாமல் மேலதிகாரிகள் சொன்ன வேலையை செய்து முடிப்பது நல்லது. சக ஊழியர்கள் பேச்சு கேட்டு நடப்பதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. உறவுகளோடு பேசும்போது தானத்தை கடைபிடிப்பது அதை விட ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. பெண்களாக இருக்கக்கூடிய கன்னிராசி நேயர்களுக்கு மனதில் இருந்து வந்த பயங்கள் நீங்கி துணிவு உண்டாகும். கலைத்துறையில் இருப்பவங்களுக்கு வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. அரசியல் துறையில் இருப்பவங்களுக்கு எந்த காரியத்திலும் அவசர முடிவுகள் எடுக்கவே வேண்டாங்க. மேலும் மாணவர்களுக்கு கவனமாக பாடங்களை படிப்பது நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் கன்னிராசியில் இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாட்களில் குடும்பத்திலும் மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். இதனால நீங்க ரொம்பவே மன நிம்மதியோடு காணப்படுவீங்க. தொலை தூர பயணங்கள் மேற்கொள்ள வேண்டிய வாய்ப்புகளும் அதன் மூலமாக அனுகூலமான பலன்களும் உங்களுக்கு உண்டாக வாய்ப்பு இருக்கு. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாட்கள்ல எதையும் செய்து முடித்த காரியம் வெற்றி பெறுவீங்க. மற்றவர்களோடு இருந்து வந்த பகைகள் அனைத்துமே விலகும். பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். பணவரத்து அதிக அளவில் காணப்படும். மேலும் அரசாங்கம் மூலமாக லாபங்களும் பல உண்டாக வாய்ப்பு இருக்கு. நீண்ட தூர பயணங்களால் சாதகமான பலன்களே உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 7 நாட்கள்ல தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த தோய்வு நீங்கி விறுவிறுப்பு அடையும். வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் அனைத்துமே வசூலாகும். தொழில் தொடர்பான முயற்சிகள் தீரும். உத்தியோகத்தில் இருப்பவங்க பணி தொடர்பான கஷ்டங்கள் குறையுங்க. மேலும் நீங்க விநாயக பெருமான அருகம்புள்ளால் அர்ச்சனை செய்து வழிபட்டு வர தடைப்பட்ட காரியங்களில் இருந்து தடைகள் நீங்கும், செல்வம் சேரும். ஸோ நீங்கள் கன்னிராசி அன்பர்களாக இருந்தால் மறக்காமல் இந்த ஒரு விஷயத்தை பரிகாரமாக செய்து பாருங்கள். நல்ல பலனை அந்த விநாயக பெருமான் உங்களுக்கு கொடுப்பாரு.
என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் கன்னிராசி அன்பர்கள் அனைவருக்குமே அடுத்து வரக்கூடிய 7 நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது, முக்கியமாக அவங்க என்ன விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருக்கணும், அது மட்டும் இல்லாமல் அவங்க ராசியில் இப்பொழுது இந்த 7 நாட்களில் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே பயணம் செய்து அந்த பயணத்தால் எப்படிப்பட்ட பலனெல்லாம் இவங்க அடைய போகிறாங்க என்பதை பற்றி முழுமையாக நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுகளில் பார்த்துருப்போங்க. இந்த பதிவுகள் அனைத்துமே உங்களுக்கு பயன் அளிக்கக்கூடிய வகையில் தான் இருந்திருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலியமாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு முருகப்பெருமான ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆள் மனசில் ஒரு விஷயத்தை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஓம் முருகா போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவு பண்ணுங்கள். நன்றி.